பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். பெண்கள் எல்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இந்த ஆட்சியில் இருக்கிறார் என்று. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? நம்முடைய ஒப்பற்ற தலைவர், என்றைக்கும் நம்முடைய நினைவிலே வாழுகிற தலைவர் கலைஞர் தான் முதல் முதலில் இந்த பெண்களுக்காக ஆட்சிக்கு வந்தவுடன் பல்வேறு திட்டங்களை செய்தவர். உங்களுக்கெல்லாம் தெரியும், கலைஞர் பராசக்தி படத்திற்கு கதை வசனம் எழுதியவர். பராசக்தியிலே ஒரு கேரக்டர் வரும், ஒரு பாத்திரம் வரும், கல்யாணி என்கிற பாத்திரம், ஒரு இளம் விதவை. அந்த காட்சி பராசக்தியிலே வருகிற போது இன்றைக்கும் அந்த படத்தை பார்த்தால் எப்பேற்பட்ட கல் நெஞ்சம் படைத்தவனும் உருகி கண்ணீர் மல்கக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணுடைய நடிப்பு மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலையெல்லாம் அன்றைக்கு ஏறத்தாழ 72 வருடத்திற்கு முன்னால் தலைவர் தன்னுடைய படத்திலே எழுதி காட்டினார். படத்திலே எழுதியதோடு நின்று விடவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் இங்கே கூட சொன்னார்கள், தளபதி 1000 ரூபாய் கொடுக்கிறார், இதை கொடுக்கிறோம் அதை கொடுக்கிறோம் என்று. ஆனால் இன்றைக்கல்ல, அண்ணா மறைந்த பிறகு 1969 கலைஞர் ஆட்சிக்கு வந்தவுடன் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களெல்லாம் மறந்து போயிருப்பார்கள். முதல் முதலிலே 70ஆம் ஆண்டிலே ஒரு உத்தரவு போட்டார். இந்த நாட்டில் இளம் விதவைகள் கல்யாணி பராசக்தியிலே வருகிற கல்யாணி போல் கதறக்கூடாது, சித்திரவதைக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காக அரசாங்கத்திலே பணியாற்றுகிற அரசு ஊழியர்கள் மறைந்து விட்டால் அவருடைய மனைவிக்கு, குடும்பத்திற்கு 10,000 ரூபாய் நிதி என்று முதல் முதலில் இந்தியாவிலேயே அறிவித்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அன்னைக்கு 10,000 என்றால் இன்னைக்கு 10 லட்சத்துக்கு சமம். அதோடு மட்டுமல்ல, பெண்களுக்கெல்லாம் விதவைகளுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் அரசாங்கத்திலே கம்பேஷனேட் கிரவுண்ட் என்று இப்பொழுது சொல்வார்கள். அதற்கு உயிர் கொடுத்தவரே தலைவர் கலைஞர் தான். அப்போதான் கலைஞர் சொன்னார், இந்த பெண்ணுக்கு நான் நேரடியாக எந்த உதவியும் பண்ணவில்லை. முதல் முதலில் பெண் காவலர் என்ற பதவியை உருவாக்கி 25 பேருக்கு கொடுத்தார் தலைவர். அந்த 25 பேர்ல அந்த பொண்ணு ஒண்ணு.
பிற்காலத்திலே அந்த அம்மையார் டிஎஸ்பி ஆகி ரிட்டையர் ஆனாங்க. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு காரியத்தை, ஒரு நன்மையை பெண்ணுக்கு செய்தால் அதை நன்றியோடு இருப்பார் என்பதற்கு எமர்ஜென்சி நேரத்தில் நான் கண்கூடாக தலைவர் பக்கத்தில் நின்று பார்த்தவன். பெண்களுக்கு ஒன்றை செய்தால் அவர்கள் மறக்க மாட்டார். அதனால்தான் தளபதி மு.க. ஸ்டாலின் இதையெல்லாம் பார்த்தவர். வந்து ஆட்சியிலே உட்கார்ந்தவுடன் விடியல் பயணம் என்று கட்டணமில்லா பேருந்து பயணியுங்கள், அதனால் எவ்வளவு லாபம், அதெல்லாம் எனக்கு முன்னாலே பேசுகிற பேச்சாளர் சொல்லியிருப்பார்கள். அதே போல ஒவ்வொரு திட்டம் இன்றைக்கு தெரியாது. இந்த புதுமை பெண் திட்டம் என்று +2 படித்துவிட்டு மேல் படிப்புக்காக மாதம் 1000 ரூபாய் தருகிறாரே, அது இன்றைக்கு அதனுடைய பலன் தெரியாது. 100க்கு 95 மார்க் வாங்கின பசங்க கூட வீட்டு வேலை செய்து பிழைக்கக்கூடிய, விவசாய தொழில் செய்யக்கூடிய பெண்களுடைய பிள்ளைகள் மேல் படிப்புக்கு போக முடியாமல் பாதியிலே டிராப் அவுட்ல போயிடுது. 600 மார்க் வாங்கிடுது. இங்கே பெரிய இடத்துல வசதியாக இருக்கிற எங்களை மாதிரி குடும்பத்தில் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. 600 மார்க் வாங்கினாலே சீட்டு கிடைச்சிருக்கிறது, அவன் போய் படிச்சிடுறான். ஆனால் வசதி இல்லாத காரணத்தினால் பல பேர் மேல் படிப்புக்கு போக முடியவில்லை என்பதை 21 தளபதி அவர்கள் கணக்கெடுத்த பிறகு 2022 சட்டம் போட்டார். மேல் படிப்புக்கு +2 படித்த பெண்கள் அத்தனை பேருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் என்று அறிவித்து இந்த வருஷம் அடுத்த வருஷம் கம்ப்ளீட் பண்ண போறாங்க. 2022 வாங்கி இந்த 5-3 வருஷத்துல முடிச்சு 2025 பாஸ் பண்ணிட்டு அந்த பிஏஓ பிஎஸ்சிஓ பிகாமோ முடித்த பெண்ணு சர்வீஸ் கமிஷன் எழுதி டெப்டி கலெக்டராகவோ அல்லது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாகவோ அல்லது ஜாயின்ட் கமிஷனராகவோ முனிசிபல் கமிஷனராகவோ வந்து உட்கார்ந்து கையெழுத்து போடுகிற போது, அந்த முதல் கையெழுத்து போடுகிற போது தளபதி மு.க. ஸ்டாலின் தான் நினைப்பாரே தவிர வேற யாரும் நினைத்து கூட பார்க்க மாட்டார். பாருங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு தெரியும். இந்த 1000 ரூபாய் கொடுத்ததனுடைய விளைவு நாடாளுமன்ற தேர்தலிலே கீதா அவர்கள் கூட இங்கே சுட்டி காட்டியதை போல தேர்தல் நேரத்தில் ரொம்ப துணிச்சலாக சொன்னார். மோடி வந்தால் என்ன, யார் வந்தால் என்ன, எங்களை ஒன்றும் இங்கே செய்ய முடியாது என்று சவால் விட்டு பேசினார். 8 முறை வந்தார் மோடி. பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு 8 முறை வந்தார். எல்லா மாநிலத்து தேர்தலும் தள்ளி வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. ஆனால் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்று சொன்னால், அது மட்டுமல்ல, இந்த தொகுதியில் இந்தியாவிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே கனிமொழியை வெற்றி பெறச் செய்த உங்களுடைய கால்களை தொட்டு வணங்கி நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கிறது, அதற்குள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். உன்னால் உன்னுடைய ஆட்சியிலே 10 ஆண்டு காலத்தில் என்ன செய்தாய், என்ன கிழித்தாய்? ஜெயலலிதாவினுடைய வீட்டையே உன்னால பாதுகாக்க முடியலையே, கொடை நாட்டில் அந்த அம்மாவுடைய சொத்தையே காப்பாற்ற உனக்கு யோகிதை இல்லையே. சொல்லுகிறார், பெண்களுக்கு இந்த ஆட்சியிலே போலீஸ்க்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறார். இவருடைய ஆட்சியிலே தான் ஒரு டிஜிபியா இருந்தவன் ராஜேஷ் ஒரு ஆள், ஒரு எஸ்பியை வந்து கையை பிடிச்சிக்கிட்டு தகராறு பண்ணி டிஜிபி எஸ்பியை கான்ஸ்டபிள் இல்லை எடப்பாடி ஆட்சியில பிடிச்சி அவருக்கு 4 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் அங்கே ஆட்சியில் நடக்குதா? ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது, உடனடியாக 24 மணி நேரத்தில் நடவடிக்கை. அந்த நிகழ்ச்சி கூட நடப்பதற்கு காரணம் கவர்னர் தான் என்று முதல் முதலில் நான் தான் சொன்னேன். காரணம், அண்ணா யூனிவர்சிட்டி நம்முடைய பொறுப்புல கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போலீஸே உள்ள போக முடியாது. அங்கே டீன் தான் முக்கியமானவர், வைஸ் சான்சலர் பர்மிஷன் தான் போக முடியாது. கவர்னர் வைஸ் சான்சலரும் போல, டீனும் இல்லை, செக்யூரிட்டி ஸ்டாஃப் பாதி பேர் கிடையாது, கேமராக்கள் வேலை செய்யல. இத்தனைக்கும் பொறுப்பு கவர்னர். ஆனால் எங்கள் மீது பாய்ந்தார்கள். உடனடியாக தளபதி அவர்கள் 20 இங்கே கீதா சுட்டி காட்டியதை போல அந்த ஒரு பெண்மணியால் சட்டத்தையே திருத்தி இந்தியாவே தளபதியை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறோம் என்றால் இதை பாராட்டுவதற்கு மனமில்லாமல் எடப்பாடி திட்டுகிறார் என்று சொன்னால் ஒரு வழி இல்லை. பாவம், எங்களை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு ஆளே இல்லை. அதனால் தான் கடைசியாக யார் யாரையோ தூண்டி விட்டு பேச விடுகிறார்கள். பிரபாகரனுக்கு பக்கத்தில் போட்டோ எடுத்து போஜிக்கா போட்டான். அன்னைக்கு என்ன ராஜ்குமாரா அவருக்கு போட்டு, ராஜ்குமார் என்றவர் ரகசியத்தையே சொல்லிட்டார். நான் தான் அதை ஒட்ட வச்சே கொடுத்தேன். அதை வச்சுட்டு நல்லா வியாபாரம் பண்ணான். பிரபாகரத்தை படத்துல பார்த்தவன் சீமான், பார்த்தவர் என்னை விட ரொம்ப சின்ன வயசு, அதனால் அவன் என்னன்னு சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை, மரியாதை குறைவாக்கா இல்லை, ஒரு கொலோக்கியெல்லாம் சொல்றான், அவ்வளவுதான். அந்த பிரபாகரனை இவர் படத்துல தான் பார்த்திருப்பார். ஆனால் பிரபாகரனை 1980களிலே சென்னையிலே ஒரு சாதாரண பிரபாகரனாக வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் கைது செய்யப்பட்டார். டி நகரிலே 2 கோஷ்டிக்கு மத்தியிலே சண்டை ஏற்பட்டு பிரபாகரனுக்கு துப்பாக்கி சண்டை நடந்து பிரபாகரன் கைது செய்யப்பட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு ரிமாண்டுக்கு வருகிறார். கேள்விப்பட்ட தலைவர் கலைஞர் என்னிடத்தில் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பிரபாகரன் வருகிறான், கைது செய்து கொண்டு வருகிறார்கள், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ, அவனை ஜாமீனில் எடுக்க வேண்டும், அவன் ஜெயிலுக்கு போகக்கூடாது, அவன் ஒரு மாவீரன், ஒரு போராளி, அவனை சிறையிலே தமிழ்நாட்டிலே அனுப்பிவிட்டால் ஈழத்திலே அவனுக்கு மரியாதை இருக்காது என்று கலைஞர் சொன்னார். இன்றைக்கு சொல்கிறேன் நண்பர்களே, அந்த பிரபாகரனை கைது செய்து போலீசார் கொண்டு வந்த நேரத்தில் நான் அன்றைக்கு வழக்கறிஞர் சங்கத்துடைய செயலாளராக இருந்து, இன்னைக்கு மோடி சீமா சொல்றான், அவர் ஒன்றும் சும்மா இல்லை, காசு வாங்கி செஞ்சிருப்பார். உன் புத்தி எங்கடா போகும்? அவங்ககிட்ட பிரபாகரன் கிட்ட அன்னைக்கு சல்லி காசு கிடையாது, ஜாமீன் கொடுக்கறதுக்கே ஆள் கிடையாது. நீதிமன்றத்தில் நான் வழக்கறிஞர் சங்கத்துடைய செயலாளர் என்ற காரணத்தினால் அனைத்து வக்கீலிடமும் மெமோ ஆஃப் அப்பியரன்ஸை கையெழுத்து வாங்கி நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு போட்ட போது நீதிபதி நான் எப்படி விடுவது, இவர் இந்த ஊருக்காரர் இல்லை, ஜாமீன் கொடுப்பதற்கு உங்களுக்கு ஆள் இல்லை, ஆகவே விட முடியாது என்று சொன்னார். வாதாடி போராடி அத்தனை பேரும் நான் கோட்டை கழட்டி விட்டு நானே ஜாமீன் அவரை ரிலீஸ் பண்ணி அந்த பிரபாகரனை உள்ளே போகாம ஒரு மணி நேரம் கூட லாக்கப்பில் வைக்காம எடுத்து விட்டவன் கலைஞருடைய சீடனாகிய நான் பாரதியை தவிர சீமானோ எவனோ கிடையாது. அன்னைக்கெல்லாம் அவன் எங்க இருந்தானே தெரியாது. அவர் எடுத்து விட்டவர் வேணா கோர்ட்ல ரெக்கார்டு இருக்கு, போய் பார். மெமோ ஆஃப் அப்பியரன்ஸ் கையெழுத்து போட்டது யார்? நான் தான் எடுத்து விட்டேன்.